கால் கால்பத்தி பழையிலே இயலாது ஏன்னா அவங்க அவங்க ஏண்டவங்க விஞ்சி தந்தே செய்த அஞ்சு அஞ்சு ஒரு வாடியில் முப்பது பேர்டா அஞ்சு பொம்புளிகள் அதை விட அறுபது வயதுல இருந்து எழுபது வயதுக்கு இடையில் ஒரு பத்து பேர் அதை விட இன்னும் ஒரு பதினஞ்சு பேர் இப்படி இந்த கையில்லாத எல்லாம் நாங்கள் வேலை கொடுத்துருக்கோம் ஏனண்டா இந்த ஆக்களை இந்த வெயிலில் வச்சு இழுக்க சொல்லி சொன்னால் அது எங்களுக்கே பொறுக்குதில்லை ஆனால் வீஞ்சண்டா எல்லாரும் இந்த தொழிலை கொள்ள செய்யல என்ன கட்டுப்பாட்டுக்குள்ள அவை என்ன சட்டத்துக்குள்ள எத்தனை கிலோமீட்டரோ அந்த சட்டத்துக்குள்ள இந்த பீஞ்சி தொழிலை செய்கிற செய்து கொண்டிருக்கிறோம் செய்து கொண்டிருக்கிறோம் இப்போ அதுக்கு எங்களுக்கு அனுமதி வேணும் இல்லாட்டி இந்த தொழில செய்யல இல்லாட்டி இதுக்கு ஒரு மாற்று வழி எங்களுக்கு தருவணும் மறிக்காதே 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 மறிக்காதே

அதே மாதிரி நாங்களும் நவீன முறையில இந்த செய்தோம் இதுக்குரிய அனுமதி நீங்களாம் தந்தது மறிக்காதே மறிக்காதே மறிக்காது இருக்காதே மறிக்காதே மீஞ்சி தொழிலை மறிக்காது நிற்காதே மறிக்காதே மீஞ்சி தொழிரை என்னென்ன சொன்னால் நான் வந்து மேரி ஜூட் சுந்தன் சுண்டு குளத்தில் பூனை என்ற பகுதியில் வந்து கரைவலியை வளைச்சி வாரம் நான் வந்து வசிக்கிற இடம் வந்து கிளிநொச்சி தற்காலிகமாக வசிக்கிறேன் இங்கே வந்து எங்களுக்கு ஒரு முப்பதுக்கு மேற்பட்ட தொழிலாளர்கள் தொழில் செய்கிறார்கள் அதில் இரண்டு மூன்று பெண்கள் வயது போன பேர் தொழிலாளிகள் ஒரு அஞ்சாறு பேர் தொழில் செய்து வரணும் எங்களோட தொழில் வந்து பாரம்பரிய தொழில் என்று சொல்லி முன்னிய காலத்தில் இடுப்பால் இழுத்தது அதற்கு பிறகு நாங்கள் இப்போ ஒரு பதினஞ்சு வருஷ காலமாக நான் தொழிலை புரிஞ்சு வாரேன் அதற்கு பிறகு வந்து டாக்டரால் அனுமதி வழங்கப்படுறேன்னு சொல்லி சொன்னால் பிறகு நாங்கள் அதற்கும் சிரமங்களை சந்திச்சு இப்போ இந்த நாரா நிறுவனத்தால் வந்து சுண்டிக்குளம் பகுதியில் பரிசீலித்து உடப்பு புத்தளம் பகுதியில் பரிசீலித்து எங்களுக்கு அனுமதியை வந்து வழங்கினவன் அதன் அடிப்படையில் அதன் பிறகு நாங்கள் வீஞ்சுள்ள டிரெக்டரை எடுத்து அதற்கு லீஸிங்கெல்லாம் போட்டு இன்றைக்கு ஒரு நாலு பேர் காலமாக லீஸ் போட்டு அதை வந்து தொழிலாக புரிஞ்சு கொண்டு வாரோம் இப்போ திடீரென்று இந்த இவரிடம் ஆரம்ப இப்போ பத்தொன்பதாம் தேதி எங்களுக்கு ஒரு மெசேஜ் வந்தது இயந்திரங்களை பாவித்து தொழில் செய்யலாது தொழில் செய்தால் அனுமதி வழங்கப்பட மாட்டாதுன்னு சொல்லி ஒரு மெசேஜ் வந்திருக்கு நீரியல் வளத்துறையால் அது வந்து எங்களால் வந்து ஜீரணிக்க முடியல என்னென்னு சொன்னால் அந்த நாளையில் உடுப்பால இழுத்த தொழிலாளியை வந்து அது கரையை மீன் இறங்கிச்சு இப்போ வந்து நவீன தொழில்கள் இந்தியன் தொழில் வந்து நவீன தொழில்கள் மற்ற நவீன தொழில்களை பாவிச்சு மீன் பிடிக்கிற வழியாக பெரிய பெரிய இயந்திரங்களை பாவிச்சு மீன் பிடிச்சி ஓடி கடலில் ஓட்ட ஓடி மீன் பிடிக்கிற வழியாக மீன்கள் வந்து கரையை உறங்குற தன்மை குறைவு இப்போ அதனால் வந்து ஒரு குறிப்பிட்ட முந்தி வந்து நாங்கள் ஒரு நூறு இருநூறு மீட்டருக்குள்ள தொழில் செஞ்சோம் அது முன்னஞ்ச காலத்தில் இப்போ நவீன முறை வந்து அந்த நாளையில் வண்டில் மாட்டில் போனாங்க இப்போ வந்து வாகனத்தில் போகிறோம் அதை வந்து திரும்ப அதே இதுக்கு எழுபத்தொம்பதாம் ஆண்டு சட்டத்துக்கு எங்களை போச்சோன்னா அது சாத்தியப்படாது என்னென்னா முந்தி கொழும்புக்கு போகிறோன்னாலும் என்னத்தில் போனவன் இப்போ வந்து கொழும்புக்கு போகிறதுக்கும் வாகனத்தில் தான் போகிறோம் அதே மாதிரி இப்போ வந்து பழைய காலத்தை மாதிரி முதல் உணவு சாப்பிட்டவர் வந்து இப்போத்த உணவுக்கு வந்து வரத்த துன்பங்கள் கூட மக்களுக்கு கூட ஆனால் சொன்னால் சுனாமிக்கு பிறகு மணல் சூடு கூட மக்களால் இயலாதுன்னு வருத்தம் இல்லாக்கள் தான் கூட வருத்தக்காரரானுங்கட வாடியலையும் கூடுதலாக இருக்கணும் கிளினிக் காட்டோட இருக்கணும் அதன் அடிப்படையில் எங்களுக்கு வந்து குறியீன கால அவகாசம் கொடுத்து இந்த செய்கிறதுக்கு செய்யறதுக்கு பீஞ்சியில் இழுக்கிறதுக்கு ஒரு ஒரு வருடமோ இரண்டு வருட காலம் அனுமதி தர வேண்டும் என்றும் மாண்பு அமைச்சரையும் ஜனாதிபதி அவர்களையும் கேட்டுக்கொள்கின்றேன் நன்றி தாலையடி இல்லை கடவுளைச் சமாட்டி ஜெகன் காய்கிறன் என்னென்றால் இந்த பீஞ்சு தொழிலை நிறுத்தியது எங்களுக்கு சரியான ஒரு பாலவார பிரச்சனையை கொண்டு வந்திருக்கு நாங்கள் வந்து இந்த பீஞ்சு தொழில் வந்து பதினஞ்சு வருஷமாக அதை செய்துட்டுருக்கிறார்கள் நான் இப்போ ஒரு மூன்று வருஷமாக நான் இதை செய்துருக்கிறேன் என்னை நம்பி எனது வாடியில் முப்பது பேர் வேலை செய்கிறார்கள் அந்த முப்பது பேருக்கு நாங்கள் குறைஞ்சது ஆளுக்கு நாலஞ்சு லட்ச ரூபா காசு புத்தளை மாவட்டம் ஊரில் அவர்களை காசை கொடுத்து தான் நாங்கள் இங்கே கூட்டியன் வாரது அப்போ எங்களை நம்பி வருடா வருடம் வாரவர்கள் எங்களை நம்பி அவரோட குடும்பங்கள்ட வாழ்வாதாரங்களை இதை செய்ய ஈடு செய்யத்தான் இங்கே வர்றார்கள் அப்போ ஒரு குடும்பத்தில் வந்து சாதாரணமாக ஒரு எங்களோட முப்பது பேர்ல வந்து நூற்றி ஐம்பது பேருன்னு சொன்னால் அதில் ஐம்பது அறுபது பாடசாலை மாணவர்கள் இருக்கிறார்கள் அவருடைய கல்வி செலவு என்ன இவருடைய பொருளாதார பிரச்சனை என்ன அதுகளை ஈடு செய்யத்தான் நாங்கள் நம்ம பீஞ்ச வருகிறோம் ஆனால் இந்த பீஞ்ச தொழில் நிப்பாட்டியிருந்தாலியோரு இழப்பு எங்களுக்கு எங்களோட தொழிலாளிகளுக்கும் எங்களுக்கும் பாரியொரு இழப்பு எங்களோட சட்ட திட்டத்துக்காகவே நாங்கள் ஆறு மணிக்கு இந்த கரவள தொழில் ஈடுபட்டு பொழுது கூட ஆறு மணி வரைக்கும் தான் நாங்கள் இந்த தொழிலை செய்துருக்கிறோம் ஆனால் எங்களோட கடல் வளத்தை வந்து இந்தியன் ரோலர் எவ்வளவோ அடித்து விடை சென்று போகிறாங்க அதுக்கு கேட்குறதுக்கு யாருமே இல்லை அது இந்திய நாட்டுக்கு ஒரு சட்டம் எங்களுடைய சுருளங்கால ஒரு சட்டம் ஆனால் மாண்புமி ஜனாதிபதி அவர்களே அமைச்சர் அவர்களே எங்களுக்கு ஒரு குறுகிய காலவாசம் தந்து எங்களை இந்த தொழிலை செய்து இந்த கடன்களை அழிக்க எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வழியை விடவும் கேட்டு நான் புத்தலகம் மாவட்டம் உடப்பாச்சேரி வருவேன் நாங்கள் இங்கே ஒரு சமாளிக்கிட்டே தான் நான் உடப்பு இந்த உடப்புலேருந்து இருந்து வந்து இந்த தொழிலை இருக்கேன் எனக்கு நாலும் பொம்பளை பிள்ளை அதில் ரெண்டு பேர் படிக்கிறாங்க மற்றவங்க ரெண்டு பேரும் சிறியவங்க இந்த பெஞ்சி தொழில் இருக்கிறதால தான் நான் இந்த கையில் இல்லாத இதோட இந்த தொழிலை நான் இருக்கேன் பட்டியல் போட்டு இந்த சூட்டில் எனக்கு இந்த தொழில் செய்ய இயல இந்த தொழிலை செஞ்சால் தான் மாதத்தில் என் பிள்ளை ரெண்டுக்கும் ஒரு பத்தாயிரவோ ரூபாயிரவோ மாச காசு டீசல் காசு இதெல்லாம் நான் கட்டிட்டு வரேன் திடீரென்று நீங்கள் இந்த பெஞ்சை நிப்பாட்டுன்னு சொன்னபடியால் இந்த தொழில் நான் என்ன செஞ்சு கொள்வேன் இந்த நாலு பிள்ளைகளையும் வச்சு நான் என்னென்று வாழ்வேன்னு சொல்லி எனக்கு ஒன்றுமா தெரிய மாட்டேங்குது நான் ஒரு அஞ்சு ஆறு வருட காலமாக இந்த பெஞ்சு இருக்கிறதால தான் என் வாழ்க்கையும் போயிட்டு இருக்குது என் குடும்ப செலவினமும் போயிட்டுருக்கு என் பிள்ளையோட படிப்பும் போயிட்டுருக்கு காலையில் பதினொரு மணி பன்னெண்டு மணி அளவுலாம் அந்த மணலில் கால் வைத்து ஒ உயரையும் போகலாது கரையும் போகலாது அவ்வளோ சூட்டு அந்த சூட்டில் நாங்கள் ஒரு பதினஞ்சு பேர் முப்பது பேர் அந்தளவுக்குலாம் தொழில் செஞ்சுட்டு இருக்கும் திடீரெனுங்க காலுக்கு பாதிப்பு வந்தால் அந்த காலில் ஒன்று நாங்கள் போய் ஆஸ்பத்திரி தான் செட் ஆகும் அப்போ அப்படி இருக்கும்போது இப்போ எங்கள் சம்பள செலவு சாப்பாடு இது இதுகளுக்கு எங்கள் குடும்பத்தை யார் பார்க்குறது அப்போ நாங்கள் இந்த பெஞ்சு அடிக்கிறதால ஒரு கரையோரம் ஒரு கொட்டிலோன்னு போட்டு அதுக்குள்ளே இருந்து தான் நாங்கள் கம்மான முடிக்கி உழைச்சி எங்களோட கால சீவனத்தை போக்காட்டிகிட்டு இருக்கோம் இங்கே திடீரென்று இதை நிப்பாட்டுனா நாங்கள் ஒரு முப்பது வயது அந்த கம்மானம் கட்டி நாங்கள் பட்டியல் போட்டு இழுக்கும்போது எங்கள் கால் சூடுபட்டு பொக்களம் வந்து நாங்கள் ஆஸ்பத்திரியில் போய் கிடக்க வரும் தயவு செய்து அமைச்சவர்கள் சேர்ந்து எல்லாருமே கடத்தொழில் அமைச்சர்கள் சேர்ந்து இந்த பெஞ்சை எங்களுக்கு ஒரு இரண்டு வருட காலம் தந்திங்களாக இருந்தால் எங்களோடய வாழ்க்கையும் போயிடும் நாங்கள் பட்ட கடனையும் தீர்ந்துடும் இதுக்கு ஒரு தயவு செய்து ஒரு முடிவை தாங்க நான் வடமராஜ் கிழக்கு கட்டக்காடு சம்மாட்டியாளர்கள் ஒருவரான ஒருவர் மானா செல்வகுமார் நான் இந்த தொழிறை கிட்டத்தட்ட நாற்பது வருஷமாக கொண்டு இருக்கிறோம் இப்போ இந்த தொழிறை கையாளலை எங்களுக்கு நாங்கள் நவம்பர் மாதம் நவம்பர் மாதம் எங்களுக்கு ஒரு அழைப்புதல் வந்தது என்னென்னா இந்த வீஞ்சி தொழிறை திடீரெண்டு நிற்பாட்டுறதாக அப்போ நாங்கள் உடனே எங்களுக்கு ஒரு வந்துச்சு ஒரு டிஜிஆபிஸில் போய் ஒரு சின்ன கொடுத்து ஒரு கொடுத்து தைக்கிறதாக கேட்டுருந்துச்சு போய் ஒரு சின்ன இது செய்து அங்கே கொடுத்த இடத்துல பத்து பேரை உள்ளுக்கு எடுத்தவை எடுத்துட்டு அவையில் சொல்லிவிட்டது நாங்கள் டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி உங்களுக்கு நல்ல முடிவு தாரதாக அப்போ நாங்கள் டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி வரையும் பார்த்து கொண்டிருந்தோம் ஆனால் எங்களுக்கு முடிவு வரையில் அப்போ நாங்கள் என்ன செய்தோம் ஜனவரி இந்த ஜனவரி எங்களோட தொழிற்துறம் எங்கள தொழிறுக்காகிய முதல் கிடவலத்தையும் நாங்கள் செஞ்சிட்டோம் செஞ்சால் எங்களோட தொழிறு வாடியில் கிட்டத்தட்ட முப்பது பேர் ஒரு கரவலைக்கு வேணும் முப்பது பேரும் ரெண்டு பீஞ்சை வச்சு அந்த ஆப்ரேட் பண்ணுறோம் நாங்கள் முப்பது பேருண்டா அதில் அஞ்சு பொம்புளிகள் அதுவும் தலைமத்துவம் கொண்ட பொம்புளியல் அஞ்சு பேர் அதை விட அறுபது வயதிலிருந்து எழுபது வயது வரைக்கும் பத்து பேர் மிச்ச ஏனியாக்கள் ஊனமூற்றோக்களை வச்சு தான் இந்த கரையில் வெயிலில் இறக்காமல் கரையில் வச்சு இந்த தொழிறை நாங்கள் இவ்வளோ காலம் செஞ்சு கொண்டிருக்கிறோம் ஆனால் இப்போ எங்களை திடீரெண்டு இப்போ இந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி எங்களுக்கு ஒரு மெசேஜ் வந்தது என்றால் எங்களை பீஞ்சி போட்டு செய்யக்கூடாது கையால் இழுங்கோண்டு திடீரெண்டு எங்களுக்கு ஒரு அறு விதல் வந்துச்சு ஆனால் இந்த தொழிரை நாங்கள் கையால் செய்ய செய்ய இயலாது இரண்டாம் முந்தைய மாதிரி இந்த வெயிலுக்குள்ளே ஆக்களை வச்சு கட்டி இழுக்கவும் இயலாது செய்யவும் இயலாது இந்த வீஞ்சி எங்களுக்கு நாங்கள் இந்த வீஞ்சி தொழிலில் அனுபவ நாங்கள் கையை முதல் நோமலாக செய்து கொண்டிருந்தாங்க இந்த வீஞ்சி தொழில் செஞ்சு கொண்டிருந்தாப்போ அரசாங்கம் தான் இந்த வீஞ்சி எங்களுக்கு இறக்கி பதிவு செய்யப்பட்டு இந்த கரைவலைக்கு பயன்படுத்தலாம் என்று அரசாங்கம் தான் தந்தது அதுக்கு பிறகு தான் நாங்கள் இந்த தொழிரை வீஞ்சை போட்டு இந்த தொழிலை செய்து கொண்டிருக்கோம் திடீர் இந்த தொழில் நிப்பாட்டினால் எங்களை வாழ்வாதாரத்தை கொண்டு போயிடாது ஏனெண்டா கிட்டத்தட்ட வடம்பராஜ் கிழக்கில முப்பது சமாட்டிமாருக்கு மேலே இந்த கரையில தொழிற்சைக்கணும் அதுவும் கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஆறு அஞ்சு கிலோமீட்டர் தான் குடியிருப்புக்குள்ள மற்ற இல்லை வெளியால் இங்கால குடியிருப்புக்கு வெளியால் உள்ள இடத்துல தான் நாங்கள் இந்த தொழிலை செய்கிறோம் ஆனால் தொழிற் தொழிற்காலமாக ஆறு மணியிலேருந்து பின்னேறம் ஆறு மணி மட்டும் எங்கட தொழிலை நாங்கள் ஒரு எல்லை இருக்குது ஆனால் ஒரு சில பிள்ளைகள் சிலவில் நடக்கலாம் ஆனால் அதுகளை நாங்கள் திருத்தி திருத்திக் கொள்ளவும் வேணும் ஆனால் அதுகளுக்கு சில சட்டங்களும் இருக்குது ஆனால் அப்படிப்பட்டு தான் இந்த தொழிலை செஞ்சு கொண்டிருக்கிறோம் ஆனால் இந்த க தொழிலை கையால் எழுத்து தொழில் சொன்னால் இந்த வெயிலில் எங்கட தொழிலாளி முதலாளிகளை தொழில் இழுக்க விட்டுட்டு நாங்கள் வந்து இணலுக்கு இருந்து அதை பார்க்க இல்லாது ஏனென்றால் எங்கட தொழிலாளிகளுக்கு முழு சுதந்திரமும் நாங்கள் கொடுத்துருக்குறோம் ஏனெண்டா வெயில் இல்லை மற்றது அவைகளுக்கு அந்த காலையிலேருந்து பின்னேரம் மட்டும் நிற்கிறதுக்கு அந்த சில கொட்டில் கொண்டு போட்டு அப்படி அந்த தொழிலை செஞ்சு கொண்டிருக்கோம் இனி உள்ள காலங்களில் இப்படி கையால் எடுத்து தொழில் செய்கிறேன்டா இந்த தொழிலை நாங்கள் விட்டுட்டு தான் நாங்கள் வேற வழிக்கு போகணும் ஆனால் அதுக்காக நாங்கள் இப்போ கேட்க வேண்டியது என்னென்னா எங்களுக்கு ஒரு காலக்கேடு ஒரு வருஷம் ஒரு வருஷம் இல்லாட்டி ரெண்டு வருஷம் இந்த நிப்பாட்டிடுவோம் ஒரு வருஷம் தந்தாலும் எங்களுக்கு ஓகே இனிமேல் அடுத்த வருஷம் நாங்கள் தர தொழிலை விட்டுட்டு இந்த கரவலை செய்கிறதாக ஐடியா இல்லை நாங்கள் விட்டுட்டு வேறு என்ன தொழிற்கு மாறுவோம் மாறிக்கொண்டு போயிடுவோம் ஆனால் எங்கட தொழில் பத்தாம் பண்ணிடுவோம் திருப்பி ஜனவரி மாதம் துவங்குவோம் அந்த கால பீலி இருக்கு கிட்டத்தட்ட ஒரு நானூறு ஐநூறு இந்திய ரோலர் இந்த கரையில் நூறு மீட்டர் நூற்றி ஐம்பது மீட்டருக்கு தொடர்ந்து தொடர்ச்சியாக அடித்து கொண்டு போகும் ஆனால் அதை யாரும் கேட்குறதும் இல்லை அதுக்கு எந்த நடவடிக்கையும் இல்லை எங்கட வளத்தை அப்படியே ஃபுல்லாக சுரண்டி கொண்டு போயிடும் ஆனால் இப்போ நாங்கள் முதல போட்டெங்கட தொழில் ஆரம்பிக்கிற டைமில் எங்களை வந்து இப்போ தொழில் செய்யக்கூடாதுன்ட்டு எங்களை நிப்பாட்டி வச்சிருக்கு ஆனால் மாண்புமதி ஜனாதிப ஜனாதிபதி அவர்களே பிரதமர் அவர்களே கடத்தொடர் அமைச்சர் அமைச்சர்கள் ஏனி அமைச்சர் மேரும் இதை இந்த நியூஸை பார்த்து எங்களுக்கு கட்டாயம் ஒரு தீர்வு தரவணுமாண்டு நாங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்